Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து துணை பொதுச் செயலாளர் தோழர் வைரமுத்து அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் தோழர்.
தோழர்.
தோழர், 2 நாட்களுக்கு முன்னாடி அமித்ஷா இங்க வந்திருந்தாரு. தமிழ்நாட்டுல வந்து புதுக்கோட்டையில பேசும்போது திமுக மீது பல்வேறு அடுக்கடுக்கான ஊழல் குற்றச்சாட்டுகளை வச்சாரு. modi தலைமையிலான ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும் என்று சொல்லி பேசிட்டு அவதூறுகளை அள்ளி தெளிச்சுட்டு போனதாக இன்று நம்ம முதல்வர் வந்து அவர் அமித்ஷாவா அவதூறு ஷாவா என்று கேள்வி கேட்டு டெல்லி ஆளணுமா தமிழர் ஆளணுமா என்று சொல்லி கேட்கிறார். அதிமுகவுக்கு ஓட்டு போட்டா அவங்களுடைய கூட்டணி கட்சியோட தலைவர் அதிமுக தான், எடப்பாடி palanisamy தான் முதல்வர் வேட்பாளரா இருக்காரு. அவருக்கு ஓட்டு போட்டா அது எப்படி டெல்லி ஆளுகையா? அது
அதாவது பாத்தீங்க அப்படின்னா, இப்போ அந்த உரையிலேயே வந்து இவர் முதல்வர் குறிப்பிட்டதை போல தங்களை அறியாமல் அவர்கள் வந்து உண்மையை உளறிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அப்படிங்கிற வார்த்தையை தான் இரண்டாம் முறையாக அதிமுக பாஜகவோடு சேர்ந்ததிலிருந்து பாஜகவுடைய தேசிய தலைமை பயன்படுத்தி வருகிறது. அதிமுக கூட்டணி அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தல. அதிமுக வந்து இங்கே தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு தலைமை தாங்கினாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற வார்த்தையை தான் சொல்றாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் மலரும். ஒரு அமித்ஷாவை போய் பார்த்து விட்டு டெல்லியில வந்து இந்த கூட்டணியை மீண்டும் உறுதி செய்த போது வந்து உடனடியாக ட்வீட் என்ன போட்டாருன்னா, we are coming Tamil Nadu, NDA government will be formed in 2026 தான் அவர் தன்னுடைய ட்விட்டர்ல வந்து அவர் பதிவு பண்ணார். அப்போ இதில் வந்து ஒரு பெரிய மனப்பான்மையோடு பாஜக இந்த கூட்டணியில வந்து இருக்காங்க அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடிகிறது. அதுலதான் அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா அதிமுகவினுடைய சார்பாக எம்ஜிஆர் ஆண்டு இருக்கிறார், ஜெயலலிதா ஆண்டு இருக்கிறார், அதன் பிறகு palanisamy யும் பன்னீர்செல்வம் போன்றவர்கள் ஆண்டு இருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டில் modi ஆட்சி வர வேண்டுமா அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அப்போ எடப்பாடி palanisamy வந்து இங்கே வந்து ஒரு ஏற்கனவே அவர் 4.5 ஆண்டு காலம் அவர் பதவியில் இருந்த போது எப்படி பாஜகவிற்கு வந்து ஒரு அடிமை சேவகம் செய்பவராக வெறும் பேரளவுக்கு மட்டும் அவர் முதல்வராக இருந்து கொண்டு அவரை வைத்துக் கொண்டு பாஜக தன்னுடைய அனைத்து செயல் திட்டங்களையும் இங்கே நடத்தியது. இப்போ உதாரணத்துக்கு palanisamy க்கு முன்பாக பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது தமிழர் அல்லாதவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து அரசு பணிக்கு வரலாம், அந்த டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வை வந்து தமிழர் அல்லாதவர்கள் தேர்ச்சி பெற்று அவர்கள் தமிழ்நாட்டில் பணிக்கு வரலாங்கிற ஒரு சட்ட திருத்தத்தை வந்து பன்னீர்செல்வம் காலத்துல பண்ணாங்க.
அதே போல வந்து உதய மின் திட்டம். இப்ப திமுக மீது குறை சொல்பவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மின் கட்டணம் உயருது, ஆண்டாண்டுக்கு மின் கட்டணம் உயருது அப்படின்னு. இதற்கு காரணம் வந்து அந்த உதய மின் திட்டம். உதய மின் திட்டத்தில் ஆண்டுதோறும் அந்த மின் கட்டணத்துல சீரமைப்பு செய்ய வேண்டும் என்பது ஒரு சரத்து. அப்போ அதை வந்து முதலில் ஏற்காத ஜெயலலிதா இருந்த வரைக்கும் கூட அந்த உதய மின் திட்டத்தை ஏற்க மறுத்தார்கள். ஆனால் palanisamy பன்னீர்செல்வம் வந்த பிறகு அந்த உதய மின் திட்டத்தை ஆதரிச்சாங்க. அதே போல நீட் தேர்வு, இப்படி அனைத்தையுமே வந்து பன்னீர்செல்வத்தையும் palanisamy யையும் வந்து ஒரு பிராக்சி மாதிரி வச்சுக்கிட்டு பாஜகவுடைய ஆட்சி தான் அந்த 4.5 ஆண்டு காலம் நடந்தது. இப்போது மீண்டும் ஒருவேளை அவர்கள் வெற்றி பெற்றால் அப்படித்தான் நடக்குங்கிறத இப்போது நேரடியாகவே அறிவித்திருக்கிறார். அதான் தமிழ்நாட்டில் modi ஆட்சி வேண்டுமா அப்படின்னு. அப்ப அதைத்தான் மிகச் சரியாக இன்றைக்கு திண்டுக்கல் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பேசிய முதல்வர் வந்து தெளிவாக கேட்கிறார், தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டுமா, இல்ல டெல்லியில எங்கேயோ உட்கார்ந்துட்டு ஒருத்தர் ஆளணுமா? இப்ப டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு ஆள்வது அப்படிங்கிறத விட தமிழர்களை அவர்கள் எவ்வளவு தூரம் மதிக்கிறார்கள், இல்ல தமிழ்நாட்டு மக்கள் உணர்வை புரிந்து கொண்டு நடந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். ஏன்னா ஒடிசாவிலும் பீகாரிலும் தேர்தல் வரும் பொழுது அங்க போய் தமிழர்களை குறை சொல்லி இல்ல தமிழர்கள் மீது களங்கம் சுமத்தி அங்கே வாக்குகள் கேட்டவர்கள் அவர்கள்.
ஆமா.
ஒரிசால வந்து பூரி ஜெகநாதர் கோவில்ல வந்து கருவறையினுடைய அந்த கருவூலத்தினுடைய சாவி வந்து தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே எங்களுக்கு மதுரைக்கு பக்கத்துல மேலூரை சேர்ந்த ஒரு VK Pandian IAS மீது ஒரு மிக பெரிய அவதூறை பரப்பி அது அவர் தனிநபர் மீது அல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மீதே வந்து களங்கத்தை கற்பித்தார். அதே போல இப்ப சமீபத்தில் நடந்த பீகார் தேர்தலில் வந்து தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னவங்க. ஆக இப்படியெல்லாம் வந்து தமிழர்களை வேறு இடத்துல போய் வந்து அவதூறா பேசிட்டு இன்னைக்கு இங்க வந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடிட்டா மட்டும் தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுவிட முடியாது. அவர்களுக்கு உள்ளபடியே உண்மையில் வந்து அவர்களுக்கு தமிழர்கள் மீது இருப்பது வந்து உண்மையான அக்கறை கிடையாது, அந்த தேர்தல் நேரத்து நாடகம் அப்படிங்கிறது தான் முதல்வர் வந்து தெளிவா சொல்லியிருக்கிறார்.
ஆனா நேத்து
இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா,
எடப்பாடி palanisamy இங்க சேலத்துல வந்து பேசும்போது சொல்றாரு, அதிமுக தலைமையில தான் தனி மெஜாரிட்டியில ஆட்சி அமைக்கப்படும். அங்க புதுக்கோட்டையில அமித்ஷா சொல்றாரு modi தலைமையில. அதே நேரத்துல இங்க இவரு இப்படி வந்து சவால் விடுற மாதிரி சொல்றாரு. இது ரெண்டு பேத்துக்கும் கான்ட்ரவர்சி ஆகுற மாதிரி இல்லைங்களா?
அதுதான் அந்த கூட்டணியில் வந்து ஒருங்கிணைப்பு சரியாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொன்று வந்து எடப்பாடி palanisamy வந்து அதிமுகவில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய ஒரே அஜெண்டாவா இருக்கு. மற்ற கட்சிகளை மற்ற குழுக்களை விட்டுவிட்டு அதிமுக தன் கையில வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதானே தவிர ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்றால் ஒரு பாஜகவிற்கு வந்து நம்ம அவர்களுக்கு ஏற்றார் போல் நடந்து கொண்டால்தான் நம்ம ஜெயிக்க முடியும், அவங்க நம்மளை ஜெயிக்க வைப்பாங்க. ஏன்னா இது வந்து மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது இந்த கூட்டணிக்கு இல்லவே இல்லை. அப்போ வேறு விதமாக ஏதாவது செய்து அவர்கள் பாஜக நம்மை காப்பாற்றும். ஏன்னா வந்து உங்களுக்கு SIR நடைமுறை தொடங்கிய போது அதிமுக பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டார், SIR மூலமா தான் பீகார்ல ஜெயிச்சோம், தமிழ்நாட்டிலேயே நாங்க அடுத்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொன்னார். ஆக இப்படி திரைமறைவு வேலைகள் எதையாவது பாஜக செய்து நம்மை மீண்டும் முதல்வராக்கி விடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் பாஜகவின் மீது வந்து ஒரு என்ன நீங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இது வந்து என்னுடைய தலைமையில் தான் ஆட்சிங்கிறது ஏன் அறிவிக்க மாட்டேங்கிறது பாஜகவை நோக்கி கேட்பதற்கு கூட ஒரு திராணியற்றவராக எடப்பாடி இருக்கிறார். அப்ப நாளைக்கு அவருடைய ஆட்சி எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்தே புரிந்து கொள்ள முடியும். அவரை பேரளவுக்கு முதல்வராக வச்சுக்கிட்டு பாஜக தன்னுடைய வேலைகளைத்தான் செய்யும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு தேர்தல் நெருக்கத்துல வந்து அமித்ஷா இங்கே பேசுறாரு, திருச்சியில பொங்கல் விழா கொண்டாடுறாரு, புதுக்கோட்டையில வந்து நயினாருடைய அந்த பயண நிறைவு விழால பேசுறாரு. இதில் ஏதாவது ஒன்னாவது தமிழ்நாட்டிற்கு அவர்கள் ஆட்சியில் செய்த சாதனை என்ன? ஏன்னா 2014ல இருந்து இன்னைக்கு ஒரு 12 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி, இந்த 12 ஆண்டுகளில் தமிழ்நாட்டுல என்னென்ன நன்மையெல்லாம் மக்களுக்கு செஞ்சோம், ஒன்றிய அரசின் மூலமாக செய்தோம். ஏன்னா இன்னைக்கு திண்டுக்கல்லில் பேசிய முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இந்த 4.5 ஆண்டு காலத்தில் இந்த திராவிட மாடல் அரசு என்னெல்லாம் செஞ்சிச்சுன்னு சாதனையை பட்டியலிடுறார். இப்ப என்ன செய்திருக்கணும் நீங்க, அதே மாதிரி இந்த 12 ஆண்டு காலம் உங்களுடைய ஆட்சியில வந்து நாங்க modi ஆட்சியில நாங்க இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இதனால இந்த ஆட்சி வந்து தமிழ்நாட்டிலேயே modi ஆட்சி வரணும், அவன் தான் இன்னும் நல்லா இருக்குங்கிறத அவர் சொல்லணும். அதை விடுத்து அவர் வெறும் வெறுப்பு பிரச்சாரமும் இல்லாத ஊழல் குற்றச்சாட்டும் இல்ல இந்து மதத்திற்கு எதிராக இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லி மக்களை திசை திருப்புவதற்காகத்தான் அவர் பேசியிருக்கிறாரே தவிர அமித்ஷாவுடைய பேச்சில் வந்து துளியளவு உண்மை என்பதில்லை.
ஆனா அமித்ஷா பேசும்போது சொன்னாரு, நான் தமிழ்ல பேச முடியலன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்ட்டு ரொம்ப அவர் வருத்தப்பட்டு பேசினாரு. இங்க வெறுப்பு.
இல்ல, இது மாதிரியான வருத்தம், இது மாதிரியான அக்கறை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தேர்தல் நேரத்துல, அதுவும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது தான் வரும்.
சரி சரி. இப்போ இன்னைக்கு எடப்பாடி palanisamy பேசியிருக்காரு, இந்த கனவு திட்டம்ட்டு இளைஞர்கள்ட்ட போய் ஒவ்வொரு வீடா போயிட்டு கருத்து கேட்கிறோம் என்று சொல்லி நேற்று அன்பில் மகேஷ் கல்வித்துறை அமைச்சர் வந்து அறிவிச்சாரு. இது வந்து ஏமாற்று வேலை, 4.5 ஆண்டுகால் ஆட்சியில எதுவுமே செய்யாம இப்ப தேர்தல் வர நேரத்துல வந்துட்டு தன்னார்வலர்களை வச்சு திமுகவுக்காக வாக்கு சேகரிக்கிற வேலையை இவங்க செய்யறாங்க, ஏமாற்று வேலை. 4.5 ஆண்டுல எதுவுமே செய்யல, இப்ப எதுக்கு இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்று வேலைன்னு சொல்றாரு.
அதாவது ஒரு இதுல வந்து ஒரு சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அரசு ஒரு தன்னார்வலர்களை ஒரு இல்லத்திற்கு வந்து மக்களை நேரடியாக சந்திக்க அனுப்புது அப்படின்னாலே அந்த ஆட்சி மீது மக்கள் வந்து திருப்திகரமாக இருக்கிறார்கள். அப்படி ஒரு சூழல் நிலவுனா தான் அனுப்ப முடியும். இப்ப உதாரணத்துக்கு இந்த ஆட்சி மீது மக்கள் அதிருப்தியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நேரத்துல ஒரு தன்னார்வலரை அனுப்புனா என்ன ஆகும்?
அங்க வந்து அந்த தன்னார்வலர்கள் வந்து சிரமப்படுவாங்க, போய் மக்களை சந்திக்க முடியாது. ஏன்னா வந்து முன்னர் வந்து அதிமுக அமைச்சர்களே விரட்டி அடிக்கப்பட்ட காலத்துல நம்ம பார்த்திருக்கோம். 91, 96 காலகட்டத்துல இது அம்மையார் ஜெயலலிதாவுடைய முதல் ஆட்சி காலத்துல தேர்தல் வருகிற நேரத்தில் அமைச்சர்களே விரட்டி அடிக்கப்பட்டார்கள் மக்களால். அதே போல 2016 பாத்தீங்க அப்படின்னா எங்களுடைய மதுரை பகுதியில மதுரை மேற்கு தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு வாக்கு கேட்க வந்த அமைச்சர் செல்லூர் ராஜு மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டார். இப்படியெல்லாம் பல்வேறு சம்பவங்கள் இருக்கு. ஆனா இந்த தேர்தல் நெருங்கும் நேரத்துல ஒரு அரசு தன்னுடைய பிரதிநிதியை மக்களை நோக்கி வீடு வீடா அனுப்புதுன்னு என்ன அர்த்தம்னா, மக்களுக்கும் அரசுக்குமான உறவு என்பது மிக தெளிவாக மிக வலுவாக இருக்கிறது. அதனாலதான் ஏன்னா உங்களுக்கு நாங்க ஏற்கனவே நிறைய செஞ்சிட்டோம், இது போக உன்னுடைய தேவை இன்னும் என்ன? ஏன்னா ஒரு பொதுவான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு விட்டது. இப்போ மக்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவோ நம்ம சொல்லலாம். பெண்களுக்கு வந்து மகளிர் விடியல் பயணத்தில் தொடங்கி முதல் கையெழுத்து தான் போட்டார். அதே போல தொடர்ச்சியாக வந்து மகளிர் உரிமை தொகை, அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு வந்து தமிழ் புதல்வன் திட்டம், லேப்டாப்பு, இப்படி புதிய புதிய திட்டங்கள் அனைத்தையும் அரசு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதே போல உயர்கல்வி நிறுவனங்களுக்கு போறதுக்கு என்ன, ஏன்னா இப்ப தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில பேசிய அந்த பெண்களா இருக்கட்டும், அதே போல இப்ப தொடர்ச்சியாக வந்து வெல்லும் தமிழ் பெண்களில் பேசிய பெண்கள் இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்வாதாரம் இந்த 4.5 ஆண்டு ஆட்சி காலத்துல எவ்வளவு தூரம் தங்களுடைய நிலைமை மாறி இருக்கிறது அப்படிங்கிறத மிக தெளிவாக சொன்னாங்க. இப்ப நம்ம மேலாண்மையில படிப்புல படிப்போம், மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் படிக்கும் பொழுது கேஸ் ஸ்டடின்னு சொல்லுவோம். இந்த ஒரு பர்டிகுலர் ஒருத்தருடைய என்ன மாதிரி அவருடைய சக்சஸ் ஸ்டோரி என்ன அப்படின்னு. அப்ப அந்த சக்சஸ் ஸ்டோரியை இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் மக்கள் வந்து ஷேர் பண்றாங்க. இன்னைக்கு சமீபத்துல கூட ஒரு ஐபிஎஸ் இருந்தவங்க, நான் வீட்டுல வந்து அப்பா கண்டக்டரு, அம்மா பீடி சுற்றும் தொழிலாளி, இன்னைக்கு நான் வந்து ஐபிஎஸ் பாஸ் பண்ணியிருக்கேன்னு அவங்க பெருமையோடு சொல்லுகிறார்.
ஆமா,
அதே போல இந்த 2 ஆண்டுகளில் யூபிஎஸ்சி தேர்வில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுடைய தேர்ச்சி சதவீதம் பார்த்தீங்கன்னா இதற்கு முந்தையதை விட பல மடங்கு உயர்ந்திருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா NIRF ரேங்கிங்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய கல்வி நிறுவனங்கள் தான் இந்தியாவுடைய முதல் 100 தலை சிறந்த கல்வி நிறுவனங்களில் அதிக கல்வி நிறுவனங்கள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கு. அதே போல பெண்கள் வந்து முனைவர் பட்டம் பெறுகிறது PhD, அதுவும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு. இப்படி பல்வேறு சாதனைகளை பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்கு ஏற்கனவே வழங்கி இருக்கிறது. அப்ப இதை தாண்டி உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெசிபிக்கா என்ன இருக்கு? ஏன்னா பாத்தீங்கன்னா அப்படின்னா நம்ம ஜென்ரிக்கா கொடுத்துட்டோம். அப்ப ஜென்ரிக்கா கொடுத்தது போக தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகளோ இல்லை ஒரு கனவோ இல்லை ஒரு லட்சியமோ இருக்கும். அப்ப அதை கொண்டு அதற்கு எப்படி நம்ம அரசு வந்து உறுதுணையாக இருப்பது அப்படிங்கிற
அதுக்காக தானே இந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு வருது, அவங்க கிட்ட சொல்லலாமே.
புரியல.
தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுன்னு ஒண்ணு போட்டு அனுப்புறாங்க, அதுக்காக தானே. என்ன மக்களுடைய எண்ணங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
இல்ல, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அப்படிங்கிறது மறுபடியும் வந்து பொதுவான திட்டங்களை தான் சொல்ல முடியும். இப்ப தனிப்பட்ட முறையில் வைரமுத்துவுக்கென்று ஒரு தேவை இருக்கலாம். அந்த தேவை வந்து தேர்தல் அறிக்கையில் இடம்பெற முடியாது. உதாரணத்துக்கு வழக்கறிஞர்களுக்கு மொத்தமா ஒரு தேவை இருக்கும். அந்த தேவை வந்து தேர்தல் அறிக்கையில் நீங்க சொல்லலாம். இப்ப வழக்கறிஞர்களுடைய சேம நல நிதியை கூட்டணும், இல்ல வழக்கறிஞர்கள் இப்போ மதுரை உயர் நீதிமன்றத்துல ஒரு கூடுதல் கட்டணம் கட்டணும், இப்படியான திட்டங்களை இப்போ தேர்தல் அறிக்கை குழு வந்து ஒரு ஆப்பு கொடுத்திருக்காங்க, ஒரு இணையதள முகவரி கொடுத்திருக்காங்க, மின்னஞ்சல் கொடுத்திருக்காங்க, அதன் மூலமாக கொடுக்கலாம். இந்த யூகே இந்த ஸ்கீம், அதாவது உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற அந்த யூகேஎஸ் அப்படிங்கிற இந்த திட்டம் என்பது முழுமையாக ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட முயற்சி. தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒண்ணு இருக்கும், உங்களுக்கு ஒண்ணு இருக்கும், இன்னொருத்தருக்கு ஒண்ணு
வீடு வீடா வந்தாதான் தெரியும். தனிப்பட்ட முறையில உங்களுடைய கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இருக்கும். அவர்களுடைய தேவை என்ன? இப்போ ஒருவருக்கு வந்து இப்போ குடிநீர் முக்கிய தேவையா இருக்கலாம். உதாரணத்திற்கு அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடிநீர் வந்து அந்த பகுதியில வந்து அசுத்தமா வருது, எனக்கு சுத்தமான குடிநீர் வேணும்னு கேட்கலாம். இன்னொரு பகுதியில் வந்து அவர்கள் வந்து சாலை வசதியை கேட்கலாம், இன்னொரு ஒரு குறிப்பிட்டவங்க. இப்படி அந்த வீடு வீடாக செல்லும் பொழுது இப்போ ஒருத்தருக்கு வந்து மகளிர் உரிமை தொகை 2 முறை வந்து அவங்க அப்ளை பண்ணியிருக்கலாம், ரிஜெக்ட் ஆயிருக்கு. அப்போ வந்து அவங்க அதை சொல்லும் போது அப்ப குறிச்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன காரணத்தினால ரிஜெக்ட் ஆச்சு அப்போ அதை சொல்லலாம். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு மனிதருக்கும் தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய தேவை என்பது இருக்கிறது. அப்ப அதை தெரிந்து கொண்டு அதை நீக்குவதற்காக, அதை சரி செய்வதற்காகத்தான் இந்த திட்டமே தவிர இவர் சொல்வதை போல தன்னார்வலர்களை அனுப்பி அவர்களை வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிற தேவை இல்லை. ஏன்னா இன்றைக்கு சூழலில் ஒவ்வொரு இந்த 4.5 ஆண்டு கால பயனாளிகள் வாக்களித்தாலே திமுக வந்து முழுமையான ஒரு வெற்றியை பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இந்த நேரத்தில் புதிதாக சிலரை தன்னார்வலர் என்ற பெயரில் அனுப்பிதான் பரப்புரை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து திமுகவிற்கும் இந்த அரசுக்கும் இல்லை.
சரி, பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க தோழர். நன்றி தோழர். நன்றி, வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி.